Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் குழந்தைங்க snacks கேட்கும்போது மாவு, பால், எண்ணெய், நெய் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு சிம்பிளான ஒரு snacks எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு வடிகட்டியில் ஒரு கப் அளவுக்கு அவல் போட்டுட்டு அவலில் இருக்க தூசி போகிற மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு லேசான அவல், கெட்டி அவல் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ சலிச்சதுக்கப்புறமா இதில் தண்ணி விட்டு இதை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவுனதுக்கப்புறமா இதை ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு ரவை போட்டுக்கலாம். வறுக்காத ரவை தான், எந்த ரவை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ இதில் ஒரு கப் தண்ணி விட்டுட்டு ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போது இதை மூடி போட்டு வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு சின்ன பாத்திரம் வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு துருவின வெல்லம் போட்டுக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து வெல்லம் கரைஞ்சாலே போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ரவையும் அவலையும் ஒரு தடவை நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. இதில் நம்ம அவல் இருக்கிறதே தெரியக்கூடாது. அந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டு இது கூட நம்ம கரைச்சி வச்சுருந்த வெள்ளை தண்ணியை வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். அப்படியே நீங்கள் சூடோடையே சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்துட்டு இப்போ இந்த கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. உங்களுக்கு அவல் தான் பார்க்குறதுக்கு அங்கங்கே வந்து தெரியுது. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக வாசனைக்கு ஏலக்காய் தூள். ஏலக்காய் தூள் இல்லைன்னா ரெண்டு மூணு ஏலக்காவை நீங்கள் பிச்சு கூட சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு கூடவே ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா வந்து நம்ம அதிகமாக சேர்க்கல, கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக இதில் நீங்கள் தண்ணி சேர்க்கக்கூடாது. இதுக்கு வந்து வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் கொல கொலன்னு இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி இப்போ வந்து இதை நம்ம வேக வைக்கிறதுக்கு நான் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கப்பு வந்து எடுத்திருக்கேன். கப்பில் லேசாக வந்து எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க எல்லா கப்லையும். இப்போ இதில் மாவை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு வேளை இந்த மாதிரி கப் இல்லைன்னா நீங்கள் இட்லி பாத்திரத்துலேயே இட்லி ஊற்றி எடுக்கிற மாதிரி கூட ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா கப்லேயும் நம்ம வந்து மாவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கப்பில் ஊற்றும் போது ஒரு ஆறு கப் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இட்லி தட்டுலேயே ஊற்றுறீங்கன்னா ஒரு பத்து இட்லி வரைக்கும் உங்களுக்கு வரும். இப்போ இது மேலே கொஞ்சமாக முந்திரி பருப்பு இல்லைன்னா தேங்காய் துருவலை தூவிக்கோங்க.
இப்போது இட்லி பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நான் ஏற்கனவே நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது உள்ளே வந்து இட்லி தட்டோ இல்லை இடியாப்பத்தட்டோ வச்சுட்டு இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கப் எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து இல்லைன்னா பன்னெண்டு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. இட்லி வேகிற டைம் தான் ஆகும். இப்போது மூடி போட்டு விட்டுறலாம். இது நல்லா வெந்து வரட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒரு டூத் பிக்கோ இல்லை ஒரு கத்தியோ உள்ளே விட்டு குத்தி பாருங்கள். மாவு ஒட்டாமல் வரணும். நல்லா வெந்ததுக்கப்புறமா வெளியில் எடுத்து வச்சு கொஞ்ச நேரம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி கையால் ஓரத்தில் எடுத்து விட்டுட்டு எடுத்திங்கன்னா ஒட்டாமல் வரும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு அவல் இனிப்பு இட்லி வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.